உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனவரி 30 எப்ஸ்டீன் ஃபைல் வெளியிடப்படுகிறது. 1ஆம் தேதி இந்திய அரசு, இது நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி பெயர் இருப்பதற்கு ஒரு மறுப்பு தெரிவிக்கிறார்கள். அந்த 1ஆம் தேதியே வந்து என்ன சொல்கிறாங்க, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, வெனிசுலா கிட்ட பர்ச்சேஸ் பண்ணணும் நீங்கள் டீசல் ஆயில் இந்த மூலப்பொருள்கள். 2ஆம் தேதியே நம்ம ஆட்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஆயில் பர்ச்சேஸ் வந்து வெனிசுலா கிட்டே பண்ணுறோம், ரஷ்யா கிட்டே இனிமேல் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து ஒரு விஷயம் புரியுது என்னென்னா, எதனால் இந்தியா மிரட்டப்படுகிறது அமெரிக்காவால்? இது எங்கள் நாட்டுடைய பாதுகாப்புங்க. எங்கள் நாட்டு மக்கள் இப்போது வெனிசுலாவுக்கு ஏன் வெனிசுலாவில் வாங்கக்கூடாது, ஏன் ரஷ்யாவில் வாங்கணும்னு நம்ம ஒரு முடிவெடுத்து 2022லேருந்து ஆயிலை வந்து நம்ம ரஷ்யா கிட்டேருந்து தான் வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் ஆயிலை நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் திடீர்னு வெனிசுலா கிட்டேருந்து வாங்கணும்னா வெனிசுலா ரஷ்யாவுக்கு முன்னாடி இருக்குன்னு பார்க்குறோமா? இல்லை. பொதுமக்கள் தெரியக்கூடிய ஒரு விஷயம் இது, சங்கிகள் கூட தெரிஞ்சுக்கணும். எதுக்காக சொல்கிறோன்னா, வெனிசுலா வந்து இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட 14,950, கிட்டத்தட்ட 15,000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. வெனிசுலாவுக்கும் இந்தியாவிற்குமான இடைப்பட்ட தூரம் வந்து 15,000 கிலோமீட்டர். ஆனால் ரஷ்யா கிட்ட இருக்க, ரஷ்யாவுக்கும் நமக்கான தூரம் பார்த்தீங்கன்னா 4300 கிலோமீட்டர். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தாங்க. சென்னையில் பர்ச்சேஸ் பண்ணலாம், சென்னையில் நமக்கு விலை கம்மியாக கிடைக்குதுன்னு சென்னையிலே பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆனால் நான் துபாய் போய் தான் வாங்கிட்டு வருவேன் அப்படின்னா ஒரு பொருளுடைய விலை என்னவாக இருக்கும்? அதிகமாக இருக்கும். அந்த விலை அதிகத்தின் தாக்கம் யாரை பாதிக்கும்? மக்களை பாதிக்கும். மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு மங்குனி அரசு இருக்கிறது என்று சொன்னால் அது நமது அரசு தான். உலக அமைதிக்காக ட்ரம்ப் பண்ணக்கூடியது இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்திய அரசு ஒரு விளக்கம் கொடுக்குது. என்ன இது, உலக அமைதிக்காக ட்ரம்ப்பா? ட்ரம்ப் உலக அமைதியை விரும்புகிறாரா? புரியல. இந்த எப்ஸ்டீன் ஃபைல் வந்ததே இந்தியாவை மிரட்டுவதற்காகவான்றது தெரியலையே எனக்கு. தப்பு பண்ணீங்களா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்கள். எப்ஸ்டீன் ஃபைலில் உங்கள் பேர் இருக்குது. ஒருத்தர் சொல்கிறார் ராகுல் காந்தி பேர் இருக்குன்னு. சர்ச் பண்ணி பார்த்தா ராகுல் காந்தின்னு ஒரு பேர் வருது. ஆனால் அது இந்த இந்தியாவுடைய ராகுல் காந்தி இல்லை, அவர் வேற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ராகுல் காந்தின்னு வருது. எனக்கு புரியல. ராகுல் காந்தி மோடின்றது இந்திய பிரதமர்னு தெளிவாக வருது. இவர் ஜூன் மாதம் 24, 25, 26 அமெரிக்கா போகிறாரு, இதையும் அதில் நோட் பண்ணியிருக்காங்க. ஜூலை மாதம் 5, 6, 7 தேதியில் இஸ்ரேல் வர்றாருன்றதையும் நோட் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு தூரம் உண்மையான தகவல்கள் தரவுகள் அடிப்படையில் மெயிலில் இருக்குது, இல்லாத ஒன்றும் சொல்லலை. இப்படி இருக்கும்போது எதற்காக நம்ம ரஷ்யா கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆயிலை வெனிசுலாவுக்கு மாத்துறீங்க? அமெரிக்கா மண்டியீடு என்றால் மண்டியிட்டோம் என்று சொன்னால் இந்தியாவின் மானம் மண்டியிடப்பட்டதாக நாங்கள் வருத்தப்படுகிறோம்.
இப்போது பக்கத்து நாடுகள், அண்டை நாடுகள்கிட்ட நம்ம நல்ல உறவாக இல்லை. பாகிஸ்தான் நமக்கு எதிரி நாடு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சைனா கிட்ட மோதிக்கிட்டு தான் இருக்கோம். இலங்கையிலும் பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, நேபாள்கிட்டையும் பிரச்சனை இருக்குது. பல நாடுகள் கூட பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு ரஷ்யான்ற ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடு இணக்கமாக செயல்பட்டு கொண்டு இருப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதற்காக நீங்கள் ஆயில் வாங்குவது வந்து இனி வெனிசுலாவிலிருந்து வாங்குவோம்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் போடுவதற்கு தயாராகிறீங்க? ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரியுதுங்க, பேய்கள் அரசாண்டால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள்ன்றது மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி நிலைமை. ரொம்ப ஒரு அபாயகரமான ஒரு சூழலுக்கு இந்தியா தள்ளப்பட்டு கொண்டு இருக்கிறதுன்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. அந்த எப்ஸ்டீன் ஃபைல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 மனசு நொந்து வலி ஏற்படக்கூடிய ஒரு வேதனை தான். பீஸான்றாங்க, பர்கர்ன்றாங்க, 4 வயது குழந்தைகளை வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சு சாப்பிட்டது வாமிட் வருது. ஸோ அதை பற்றி பேசணும், அதை பற்றி ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது அதை நினச்சி பார்ப்போம் இல்லையா? அப்படி நினச்சி பார்க்கும்போது கொமட்டிக்கிட்டு வருதுங்க. குழந்தைகளுடைய நிலைமெல்லாம் நினைக்கும் போது கல் மனசுன்னு சொல்லுவாங்கள்ல, அவனுக்கு கூட கரையும். அந்த எப்படிடா அதெல்லாம் சாப்பிட்டீங்க? அந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த கடலில் இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு, அதாவது சுறாக்களுக்கெல்லாம் உணவாக போட்டிருக்காங்க மீதி இருந்த உணவை. உணவு இல்லை, மனிதன் எந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த உயிரினமும் அந்த உயிரினத்தை அதுவே கொண்டு சாப்பிடாது. சிங்கம் கூட சிங்கத்தை சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்க, நாய் கூட நாயை சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்க, கறியெல்லாம் சாப்பிடுவாங்க. ஆனால் மனிதன் மனிதனை சாப்பிட்டான்றதை நினைக்கும் போது ரொம்ப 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 மனசு வேதனையாக இருக்குது. இதில் உள்ள மாட்டியிருக்கவங்களாம் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் ஏற்கனவே சர்ச்சைகளுக்கு சிக்கிறவர் தான். ஏன்னா அவர்கிட்ட வந்து பெண்கள் கூட தொடர்பில் இருந்தார். ஆமாம், அவர் பெண்கள் கூட தொடர்பில் இருந்தார், ஒரு பெண் கூட இல்லையே, பல பெண்கள் கூட தொடர்பில். இதில் என்ன ஆச்சரியன்ற மாதிரி இருக்கும். கிளின்டன் பார்த்தீங்கன்னா, கிளின்டன் இதனால தான் அவங்க மனைவி கூட விவாகரத்து ரேஞ்சுக்கு போனாங்க. அடுத்தது ஆண்ட்ரூன்னு சொல்லிட்டு இளவரசர், இங்கிலாந்து இளவரசர் பார்க்கலாம். அடுத்து இஸ்ரேல் பிரதமர் அஹூத்துன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார், முன்னாள் பிரதமர். அடுத்து பில்கேட்ஸ் பாருங்கள். பில்கேட்ஸ்லாம் உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக தன்னுடைய பணத்தை நிறைய கொடுத்து மக்களுக்கு சேவை செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த நபர். இன்றைக்கி அவருடைய நிலைமை பார்த்தீங்க அப்படின்னா அவரை வந்து ரொம்ப அசிங்கமாக பார்க்கக்கூடிய இருக்குது. அன்னைக்கு அவரை வந்து கோபுரத்தில் வைத்து பார்த்தோன்னாம இன்னைக்கு ஒரு மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. எலான் மஸ்க்குன்றவர் வந்து ஓகே இப்படி தான் இருக்கும். இந்த எப்ஸ்டீனை பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே ஒரு முறை கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டு திரும்ப வர்றாரு. வந்துட்டு திரும்ப அவர் மிகப்பெரிய அளவில் ஒரு மோசடி பண்ணிட்டு உள்ளே போகிறாரு. திரும்ப வந்துட்டு அமெரிக்காவின் நிதி ஆலோசகராக வர்றாரு. என்னங்கடா நடக்குது? அப்போ உலக அளவில் இன்று நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, யாரெல்லாம் கேப் மாதிரித்தனம், யாரெல்லாம் மொல்ல மாதிரித்தனம், யாரெல்லாம் முடிச்ச வைத்தனம் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கி இவரெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஃபேமஸ் தெரியுமா? அவர் உடல் ரொம்ப ஒரு உயிர் மட்டும்தான் இருக்குது அவரோட உடம்புல, ஆனாலும் அறிவில் சிறந்தவர் அவர். இது மாதிரியெல்லாம் இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 150 பேரோட லிஸ்ட் இருக்குது. இன்னும் கேட்டால் 30 லட்சம் ஃபைல் தான் வந்திருக்குது, இன்னும் 60 லட்சம் ஃபைலில் 30 லட்சம் ஃபைல் தான் வந்திருக்குன்றாங்க, ஃபோட்டோஸாக வந்திருக்குன்றாங்க. ஒன்றும் புரியல, எங்கே போய் எப்படி முடியுன்றதே தெரியலங்க. அவ்வளோ பெரிய ஒரு அதிர்ச்சிகரமாக இருக்குது. இதில் இந்தியாவின் பிரதமர் நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்களுடைய பெயர் உள்பட 150 பிரபலங்களின் பெயர்கள் இருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது மைக்கேல் ஜாக்சன், நீங்கள் அதெல்லாம் மைக்கேல் ஜாக்சன்லாம் ஐ கான் பிலீவ் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா ட்ரம்ப்பு கிளின்டன்லாம் கேஷுவலாக எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தான். மைக்ரோசாஃப்ட் அதிபர் மைக்கேல் ஜாக்சன்லாம் இவங்கெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனிவே, இந்தியா தன்னுடைய நிலையை நிச்சயமாக தெரிவிக்க வேண்டும். இந்திய பிரதமர் தான் தவறு செய்யவில்லை என்று பத்திரிகையாளர்களுக்கு முன்பாக வந்து பேட்டி அளிக்க வேண்டும் என்பதை தான் எங்களுடைய எண்ணமாகவும் இருக்கிறது. நன்றி அருமை உறவுகளே. இந்தியா தலைநிமிர காங்கிரஸ் மட்டுமே நிச்சயமாக ஆட்சி அமைத்தால் மட்டுமே அது முடியும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், சாய்.